மலக்குல் மௌத் வருவார். இப்னு மாஜா கிரந்தத்திலே பதியப்படுகிறது சஹீஹான அறிவிப்பாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நல்லவர்களுக்கு அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம்முடைய பெயர்களை பதிவு செய்வானாக. ஃபஇதா கான الرجل صالحا قالوا اخرجي ايتها النفس الطيبه ايتها النفس الطيبه, சுத்தமான தூய்மையான ஆத்துமாவே, كانت في الجسد الطيب اخرجي حميدة وأبشري بروح وريحان ورب غير غضبان. அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தூய்மையான உடலிலே இருந்த தூய்மையான ஆத்மாவை வெளியே வா. அஹ்மது அவர்கள் பதிவு செய்கிறார்கள், திர்மிதி அவர்களும் பதிவு செய்கிறார்கள். இப்னு கய்யிம் போன்ற அறிஞர்கள் இந்த ஹதீஸுக்கு சஹீஹான தரத்தை கொடுக்கிறார்கள். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, இன்னல் அப்தல் முஃமின இதா கான ஃபி இன்கிதாஇ மினத் துன்யா வ இக்பால் மினல் ஆகிரா, உலகத்தை விட்டு மறுமையின் பயணம் ஆரம்பமானால் நஸல இலைஹி மலாயிகத்தும் மினஸ் ஸமா பீதுல் உஜூஹ், வெண்மை நிறத்துடைய மலக்குகள் இறங்குவார்கள். யா அல்லாஹ், தூய்மையானவனை கைப்பற்ற வெண்மை நிறத்துடைய மலக்குகள் இறங்குவார்கள். அவர்களுடைய முகங்களை பார்த்தால் சூரியனுடைய ஒளியை போன்று பிரகாசமாக இருக்கும். மஅஹும் கஃபனும் மின் அக்ஃபானில் ஜன்னah, சொர்க்கத்துடைய ஆடைகளை கஃபனை எடுத்து வருவார்கள். ஹத்தா யஜ்லிசு மின்ஹு மத்தல் பஸர் தும்ம யஜீஉ மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பிறகு மலக்குல் மௌத் வருவார். அவர்களுடைய தலையில் அமர்ந்து சொல்லுவார், ஐயத்துஹன் நஃப்சு த்ய்யிபா உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரித்வான். வெளியே வாய் தூய்மையான ஆத்துமாவே, வெளியே வா, உன் ரப்பு உன்னை பொருந்திக் கொண்டிருக்கிறான், வெளியே வா. கால தஆலா யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்ன யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்ன இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்திய்யா ஃபத்குலி ஃபீ இபாதி வத்குலி ஜன்னதி. மலக்குகள் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய நினைவில் உள்ளங்களை நினைத்த, அல்லாஹ்வுடைய நினைவில் உள்ளங்களை ஆக்கிய ஆத்துமாவே, அல்லாஹ்வுடைய நினைவில் அமைதி கண்ட ஆத்துமாவே, வெளியே வா. அல்லாஹ்வுடைய சொர்க்கம் உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறது, உள்ளே நுழைய தயாராகு, அல்லாஹ்வுடைய அடியார்களோடு சேர்ந்து கொள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நல்லவர்களை கண்ணியப்படுத்தி அழைத்து செல்லுவான். அவர்களுடைய இறுதி வார்த்தையாக அமையும் எது? லா இலாஹ இல்லல்லாஹ். மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் வஜபத் லஹுல் ஜன்னah. யாருடைய இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அமைந்து விடுகிறதோ அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகி விடுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ்வை வாழ்க்கையில் லட்சம் முறை கூறியிருக்கலாம். ஆனால் மரணத்துடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹுவை யார் உண்மையாக மொழிந்தார்களோ அவர்களுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் அங்கீகரிக்கப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹ். மரணத்துடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ்வை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோர்களுக்கும் கொடுக்கலாம் அல்லாஹ் நாடினால். ஆனால் அதை நம்முடைய நாவுகளால் உச்சரிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் கொடுப்பான். மரணத்துடைய இறுதி நேரத்திலே நல்ல மரணம் ஏற்படுவது, கெட்ட மரணம் ஏற்படுவது என்பது அவர் அவர்களின் தேர்ந்தெடுப்பு அல்ல. நான் தொழுகையிலே மரணமாக வேண்டும் என்று விரும்பலாம். என் மரணம் அப்படி அமையுமா அமையாதா என்பதை தேர்ந்தெடுப்பவன் நான் அல்ல. நல்ல நிலையில் மரணம் எனக்கு ஏற்பட வேண்டும் என்பதை நான் விரும்பலாம். ஆனால் அப்படி ஏற்படுமா என்று உறுதியிட்டு என்னால் சொல்ல முடியாது. உலகத்தில் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட இடங்களில் வேண்டுமானாலும் மரணமாக இருக்கலாம். ஆனால் ஒருவனுடைய மரண நேரம் நல்ல நேரமாக அமைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்லல் மௌத், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான் மரணத்திற்கு முன்னதாக நல்ல அமல்களை செய்வதற்கு. மரணத்திற்கு முன்னதாக நல்ல அமல்களை செய்வதற்கு. உலகத்தில் எத்தனையோ பேரை பார்த்திருக்கலாம், சுஜூதிலே மரணமாக இருப்பான். இவன் சுஜூதிலே மரணமாக வேண்டும் என்பதை இவன் தேர்ந்தெடுக்கவில்லை. இவனை சுஜூதுடைய இடத்திலே அழைத்து வந்து இவனுடைய நெற்றி இந்த பூமியிலே பட்டிருக்கும் பொழுது ரப்புக்கு முன்னால் இவன் சுஜூதிலே விழுந்திருக்கும் பொழுது இவனுடைய உயிரை நான் கைப்பற்ற வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பவன் அல்லாஹ். அவர்கள் தான் மொழிவார்கள் லா இலாஹ இல்லல்லாஹ். யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித். அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுடைய அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துவான். அல் கௌலு ஸாபித், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள் கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ். அல் கௌலு ஸாபித் எப்படி? ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. மறுமையிலும் உலகத்திலும் அல்லாஹ் இந்த வார்த்தையை கூறுவதற்கு அவர்களுக்கு உறுதிப்படுத்துவான்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நேரம் நல்லவர்களுக்கு ஆம் கவலைப்படுவான். கவலை இல்லாமல் இருக்காதா? தன் அழகிய மனைவியை பிரிய வேண்டும், தன் பிள்ளைகளை பிரிய வேண்டும், தன்னுடைய சொத்துக்களை பிரிய வேண்டும். இதற்கு பிறகு என்னுடைய மனைவியை யார் கவனிப்பார்கள் என்ற கவலை இருக்கும். இந்த கவலையில் அவன் திளைத்துக் கொண்டிருப்பான், கண்ணீர் மழுகிக் கொண்டிருப்பான், கால்களும் நரம்புகளும் துடித்துக் கொண்டிருக்கும். அந்த இறுதி நேரத்திலே இவனுடைய கவலையை போக்குவதற்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும்? தந்தை கூறினால் போதாது, தாய் கூறினால் போதாது, அல்லாவின் புறத்திலிருந்து இவருக்கு ஆறுதல் கூற வேண்டும் யாராவது. மலக்குகளை அல்லாஹ் அனுப்புவான். சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்துடைய 30வது வசனம்.
إن الذين قالوا ربنا الله إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون.
நல்ல மலக்குகள் இறங்கி வந்து சொல்லுவார்கள், அல்லா தஹாஃபு, நல்லவனை கவலைப்படாதே, வலா தஹ்சனு, பயம் கொள்ளாதே, கவலை கொள்ளாதே, வ அப்ஷிரு பில் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் இருக்கிறது, வா அல்லாஹ்விடத்திலே என்று அன்போடு பாசத்தோடு அந்த உயிரை அழைத்து செல்லுவார்கள்.